October ஏழு ஹமாஸினுடைய தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசா மேல போர் அறிவிச்சிருந்தாரு. ஹமாஸ் பிடிச்சு கொண்டு போன எங்களோட பணைய கைதிகளை மீட்போம், ஹமாஸினுடைய கடைசி சோல்ஜர் வரைக்கும் நாங்க அழிக்காம விட மாட்டோம், இதெல்லாம் பண்ணாம இந்த யுத்தத்தை நிறுத்த மாட்டோம் அப்படின்ற வீராவசனங்கள்லாம் பேசி இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனா இந்த போர் ஆரம்பிச்சு இந்த ஒன்றரை வருஷத்துல அவருடைய பணைய கைதிகளையும் அவரால் மீட்டு கொண்டு போக முடியல, ஹமாஸினுடைய நகத்தை கூட இன்னும் வரைக்கும் புடுங்க முடியல. ஹமாஸினுடைய சில தலைவர்கள் கொல்லப்பட்டாங்க. உதாரணத்திற்கு ஆஹ் யஹியா சின்வர் கொல்லப்பட்டாரு, இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டாரு, அப்துல் தெய்ஃப் கொல்லப்பட்டாரு. சோ இந்த மாதிரி எத்தனை தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் அவர்களுடைய இடத்திற்கு வேற ஒரு ஆள் வந்து இந்த யுத்தத்தை சிறப்பா வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சரி, ஹமாஸை தான் அழிக்க முடியல, நம்ம பணைய கைதிகளை தான் மீட்டு கொண்டு போக முடியல, நம்மளோட நீண்ட நாள் ஆசையான காசாவை முட்டு முழுவதுமா அழிச்சிருவோம், பாலஸ்தீனர்களை இனப்படுகொலை செய்வோம் அப்படின்ற ஒரு கோர முகத்தை வெளிக்கொண்டு வந்தாங்க இந்த பெஞ்சமின் நெத்தன்யாவும் அவருடைய ராணுவமும். இதை இதோட விளைவா காசால கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாயிரம் அப்பாவிகள் கொல்லப்பட்டு ஷஹீதா இருந்தாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கை கால்களை இழந்து நிரந்தர ஊனமுற்றவர்களா மாறினாங்க. அணுகுண்டுகளை தவிர்த்து அனைத்து விதமான ஆயுதங்களையும் குண்டுகளையும் காசா அப்பாவி மேல போட்டு ஒட்டுமொத்த காசாவையும் இன்னைக்கு இருந்த இடமே தெரியாம அழிச்சு வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு பண்ணியும் வெற்றி அடைய முடியாத இஸ்ரேலு கடைசி ஆயுதமா இருக்கிற பசி பட்டினி போட்டு அந்த மக்களை கொல்லணும், பசி என்ற ஒரு கொடிய ஆயுதத்தை கையில் எடுத்தானுங்க. கிட்டத்தட்ட ஏழு வாரங்களா காசாக்குள்ள எந்த விதமான உணவு தண்ணீர் எதையுமே அனுமதிக்க முடியாத அளவுக்கு ஆஹ் காசாவை சுற்றி வளைச்சு வச்சிருந்தாங்க. அதாவது இஸ்ரேல் ராணுவம் நினைக்காம ஒரு துளி தண்ணி கூட காசாக்குள்ள போக முடியாத அளவுக்கு அங்க வேண்டுமென்றே ஒரு பட்டினியை உருவாக்குனாங்க, ஆஹ் ஒரு பஞ்சத்தை உருவாக்குனாங்க. இதை தொடர்ந்து ஐநாவுமே நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினாலாயிரம் காசாவில இருக்கிற குழந்தைகள் இப்ப மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் பட்டினியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, பட்டினியால கொல்லப்பட போறாங்க அப்படின்ற மாதிரி அறிக்கைகள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. நம்மளுமே சில புகைப்பட புகைப்படங்கள்லாம் பார்த்தோம். என்னன்னா சில சில குழந்தைகள் வந்து உடல் மெலிவுற்று அவர்கள் தண்ணீர் சாப்பாடு இல்லாம ரொம்ப மெலிந்து போய் அந்த வறுமையின் உச்ச நிலையை வந்து நம்ம சில போட்டோஸ் எல்லாத்துலயுமே பார்த்தோம். சோ அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தியாவது காசா மக்களை அழிச்சிடணும், காலா காசா மக்களை இனப்படுகொலை செஞ்சிடணும், அவர்களை இந்த நாட்டை விட்டு துரத்திடணும், ஹமாஸை விட்டு முழுவதும் அழிக்கணும் அப்படின்ற ஒரு இப்படி ஒரு கொடூரமான பசி என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்துமே அவர்களால ஒரு வெற்றியுமே இப்போ வரைக்கும் பார்க்க முடியல. உடனே பல சர்வதேச நாடுகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. உடனே சாப்பாடு தண்ணீர் உணவுகள் எல்லாமே காசாக்குள்ள அனுமதிக்கணும், இல்லைன்னா உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு யூகே யூகே பிரான்ஸ், கனடா இவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவுமே சொல்லியிருந்தாங்க. யூகே ஒரு படி மேல போய் இஸ்ரேலோட எல்லா தொடர்புகளையுமே துண்டிச்சிட்டாங்க. இன்னும் பல நாடுகள் இஸ்ரேலுக்கு செருப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த நிலையில இன்னைக்கு ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதாவது பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இஸ்ரேல் பண்ண கொடுமைகளுக்கு, இஸ்ரேல் ராணுவம் பண்ண கொடுமைகளுக்கு, பெஞ்சமின் நெத்தன்யாகு பண்ண கொடுமைகளுக்கு இப்ப அவர்கள் நாட்டினுடைய அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. அமெரிக்காவுடைய வாஷிங்டன் அந்த இடத்துல கேபிட்டல் ஜீவிஸ் மியூசியம் அப்படின்ற ஒரு மியூசியம் இருந்திருக்குது. இந்த மியூசியம்ல இருந்து இரண்டு பேர் வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த இரண்டு பேருமே யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கிற இஸ்ரேல் எம்பசியினுடைய வேலை பார்க்கக்கூடிய இரண்டு அதிகாரிகள் தான் இவங்க ரெண்டு பேரையுமே. ஸோ இந்த இரண்டு பேருமே இந்த மியூசியத்திலிருந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறாங்க. முகம் தெரியாத மர்ம நபர் ஒருத்தவர் அந்த இரண்டு பேரையுமே சுட்டு கொன்னுட்டு ஃப்ரீ palestine, இது காசா மக்களுக்காக, காசா குழந்தைகளுக்காக அப்படின்ற ஒரு கோஷத்தோட இன்றைக்கு அந்த இரண்டு பேரையுமே சுட்டு கொன்னுட்டு அந்த இடத்துல சரண்டர் ஆயிருக்கிறாரு. அவர் பேர் வந்து எலியஸ் ராட்ரிகஸ். இப்போ நம்ம அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணிருப்போம்? இஸ்ரேல்ல இருந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வேற நம்ம சுட்டு கொல்றோம் அந்த இடத்துல, ஒரு பேச்சுக்கு சொல்றோம், அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா அவர்களை சுட்டு கொன்னுட்டு நம்ம அந்த இடத்த விட்டு ஓடி இருப்போம். அதுதான் யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த ரெண்டு பேரையுமே சுட்டு கொன்னுட்டு அந்த இடத்துல ஃப்ரீ palestine, இது காசா மக்களுக்காக, காசா குழந்தைகளுக்கான்ற ஒரு கோஷம் போட்டுட்டு அங்க அங்க இருக்கிற அமெரிக்காவுடைய போலீஸ் அதிகாரிகள் கிட்ட போய் சரண்டர் ஆயிருக்கிறாரு. ஸோ அவரை இன்னைக்கு போலீஸ் ஆஹ் கைது பண்ணிட்டு போய் அவரை விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது வேற விஷயம். ஸோ இந்த செய்தியை நம்ம பாக்குறப்ப இஸ்ரேலியர்களுக்கு சென்ற இடமெல்லாம் செருப்படி அப்படின்ற மாதிரி இஸ்ரேலியர்கள் இப்ப எங்க போனாலுமே எல்லா இடத்துலயும் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இஸ்ரேலியர்கள் இஸ்ரேல் நாட்டை விட்டு வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு போனாங்க அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அங்க இருக்கிற ப்ரோ பலஸ்தீனோ யாரையாவது வந்து இவர்களை வந்து அடிக்கிறது, துன்புறுத்துறது, இன்னும் பல விஷயம் பல விதமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இதற்கு இதற்கு வந்து நம்ம இஸ்ரேலையுமே இஸ்ரேல் அப்பாவிகளையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. அவர்களுக்கும் இந்த யுத்தத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த யுத்தத்தை முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்திற்காக நடத்துறது வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். பெஞ்சமின் நெத்தன்யாகு எப்பவோ இந்த இந்த போரை நிறுத்திருக்கணும். ஏன் அப்படின்னா இவர் இந்த போரை யுத்தத்தை நிறுத்தினாங்க அப்படின்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு கைது பண்ணிட்டு அவர் மேல அரெஸ்ட் வாரண்ட், பிடி வாரண்ட், அவர் மேல நிறைய கேஸ் இருக்கு. இந்த கேசுகள் எல்லாமே வந்துருமே அப்படின்ற ஒரு பயத்துலதான் இன்னைக்கு வரைக்குமே போற அடாவடித்தனமா நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சோ இவர் இவர் பண்ற இந்த வேலையால இஸ்ரேலியர்கள் எங்க போனாலும் இப்ப அவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. யாரும் நம்மளை எங்க வந்து அடிப்பானுங்கன்ற எந்த ஒரு விஷயமும் தெரியாம அந்த மக்கள் பயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலியர்கள் என்றாலே இப்போ ஒரு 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 விதமான கொலைகார கோணத்துலதான் இப்ப எல்லாருமே பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை மறுபடியும் உருவாக்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். இப்ப இஸ்ரேலியர்கள் எல்லாருமே ஒரு பயத்துலதான் இருக்கிறாங்க. எப்ப நம்ம மேல குண்டு விழுன்னு தெரியாது, மற்ற நாடுகளுக்கு தப்பித்து போனா மத்தவங்க எவன் நம்மள போட்டு அடிக்க போறாங்கன்னு தெரியாது. இஸ்ரேலியர்கள் எங்க போனாலுமே ஒரு ஒரு அவமானத்தோட இருக்கிறாங்க, ஒரு பயத்தோட இருக்கிறாங்க. அப்படி ஒரு நிலையை தான் இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். உடனே U A E, United Arab Emirates, Dubai அவங்க இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா இந்த சம்பவம், அதாவது இந்த வாஷிங்டன்ல நடந்த இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது, இது வந்து ஒரு தீவிரவாத செயல் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு யுஏஇ மினிஸ்ட்ரி இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. வாங்கடா, இவ்வளவு நாள் எங்கடா இருந்தீங்க? நான் இல்ல என்ன கேக்குறோம்னா, இஸ்ரேலியர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் கொன்னுட்டானுங்கன்னா எப்படி வரானுங்க பாரு மூக்கு வேர்த்துக்கிட்டு. இந்த நாய்கள்லாம் எங்க இருந்தானுங்க? ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த நாய்கள்லாம் எங்க இருந்தானுங்க? ஏன்டா பட்டினியால உங்க கண்ணு முன்னாடி தானடா முஸ்லீம்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்கிறானுங்க. நீங்களாம் நாடாடா டே, நீங்க எல்லாம் ஏன்டா அழிஞ்சு தொலைய மாட்டேங்கிறீங்க? இஸ்ரேலியர்களுக்கு ஒண்ணுன்னா எப்படி எந்திரிச்சு குதிச்சு வரானுங்க பாருங்க. இவர் உடனே கண்டனம் தெரிவிக்கிறாராம், ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டனம் தெரிவிக்கிறாராம். இந்த மாதிரி தீவிரவாத செயல்கள்ல ஈடுபடுறவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கணுமா யுஏஇ யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் சொல்றாங்க. இஸ்ரேலுக்கு நக்கிக்கிட்டே இருக்கணும், இஸ்ரேல் ஷூவை நக்கிக்கிட்டே இருக்கணும் இந்த நாய்களுக்கு. இவனுங்க அழிஞ்சும் தொலைய மாட்டானுங்க. இஸ்லாமிய நாடுகள்ன்ற பேருல ஒரு எப்படி சொல்றது, ஒரு கன்றாவியான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. முதல்ல இவனுங்க தாங்க அழியணும். இஸ்ரேல் அழியறதை விட இந்த சவுதியோட மன்னர் இவன் அழியணும், இந்த யுஏஇயோட மன்னர் இந்த பஹ்ரைன் இவனுங்க தாங்க அழியணும்.
இவனுங்க இருந்துகிட்டு முனாஃபிக் தனமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. எப்படி இஸ்ரேலியர்கள் ரெண்டு பேர் செத்தானோன்னா எப்படி குதிச்சு வந்தா பாருங்க. எழுபது நாளா வேண்டாம், எழுபது நாளா காசாக்குள்ள தண்ணி சாப்பாடு போக முடியாம அனுபவி ஆஹ் போட்டு சாவடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப எங்க போனீங்க? பதினாலாயிரம் பேர் குழந்தைகளை பட்டினி போட்டு கொல்ல போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி ஐநா வெளிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பல நாடுகள் கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்த யுஏஇ நாடுகள் நீ எங்க போன? இப்ப இஸ்ரேலுக்கு ஒண்ணுன்னா மூக்கு வேர்த்துட்டு உடனே ஓடி வர அசிங்கம் பிடிச்ச நாய்களா இருக்கிறானுங்க. இந்த இஸ்ரேல் என்ற ஒரு நாடு தொடர்ந்து இந்த யுஏஇ தலைவர், இந்த சவுதியோட தலைவர், இவர்கள் எல்லாமே அழிந்து போகணுங்க. எல்லாருமே இந்த நாய்களுக்கு எதிராகவும் துவா செய்யுங்க. மேலதிகமா ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை வந்து தோஹா கத்தார்ல நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ரொம்ப நாட்களா நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த சமாதான ஒப்பந்தம் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா காசால ஒரு யுத்த யுத்த நிறுத்தம் வந்துடும் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இதுல இப்போ ஒரு விஷ இப்போ ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வேணும்னே இந்த பேச்சுவார்த்தையை வந்து கொலாப்ஸ் பண்றாரு. இவர் இந்த பேச்சுவார்த்தையை வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும்ன்ற எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. இதை தூக்கி எறியணும், அவருக்கு இந்த யுத்தம் நடத்தணும்ன்றதுலதான் மும்மரமா இருக்கிறாரு. இந்த சமாதான ஒப்பந்தத்தை வேணுமென்றே சீர்குலைக்கிறாரு அப்படின்ற மாதிரி இன்றைக்கு சில செய்திகள் வந்திருக்குது. ஆமா, பெஞ்சமின் நெத்தன்யாகு போர் நடந்தே ஆகணும். போர் நின்றுச்சு அப்படின்னா இந்த ஆளை பிடிச்சி ஜெயில வச்சிருவாங்க. இப்ப அவனோட நிலைமை அப்படிதான் இருக்குது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற மாதிரிதான் இருக்குது. இப்ப போர் நடத்தி அங்க இஸ்ரேலியர்கள் பல பேர் கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ் தினம் தினம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, யுத்தத்தை நிறுத்திட்டோம் அப்படின்னா இங்க வந்து இவர்கள் இவர் மேல இருக்கிற கேஸ் எல்லாத்தையுமே தூசி தட்டப்பட்டு மறுபடியும் இவர் ஜெயிலுக்கு போற வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இந்த ஆளு இப்ப என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு. ஸோ எது எப்படி போனாலும் இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை வேணுமென்றே சீர்குலைச்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்குது. மேலதிகமா யஹ்யா சின்வாருடைய சகோதரர் ஜக்காரியா அல் சின்வார் அவர் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி அபிஷியலா வந்திருக்குது. யஹ்யா சின்வார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், காசா பாஸ், காசாவினுடைய சிங்கம். இவர் வந்து ஆஹ் ஹமாஸினுடைய தலைவரா இருந்தார், ஆயுதப்படை தலைவரா இருந்தாரு. இவர் சமீபத்துல கொல்லப்பட்டார். சோ இதை தொடர்ந்து இவருடைய சகோதரரா இருந்த ஜக்காரியா அல் சின்வார் இவருமே இன்னைக்கு இஸ்ரேல் வந்து கொன்றிருக்கிறாங்க, குடும்பத்தோட கொன்றிருக்கிறாங்க. இதுல இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜக்காரியா அல் சின்வார் வந்து எந்தவித இராணுவத்திலையுமே அவர் கிடையாது. அவர் இத்தனை நாளா காசாக்குள்ளதான் இருந்தார். அவர் ஒரு ப்ரொஃபஸரா இருந்தாரு. அந்த மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடியதுதான் இவருடைய வேலையா இருந்தாரு. இவர் ஒரு ப்ரொஃபசர். இவருக்கும் இந்த ஹமாஸுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இவர் வந்து அவருடைய சகோதரர், அவ்வளவுதான். இன்றைக்கு அவரையுமே இன்னைக்கு குடும்பத்தோட கொண்டு இருக்கிறாங்க இஸ்ரேல். இது எப்படி போனாலும் இவருக்கும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இவருடைய மறுமை வாழ்வுக்காக துவா செய்யுங்க. எல்லாரும் அந்த அப்பாவிகளுக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.